அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபி அஜ்மயீன். அம்மா பாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது தவறான நம்பிக்கைகள் சம்பந்தமான தொடர் காணொலியில் பாகம் ஏழு. இந்த காணொலியில் இணை வைப்பவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி மேலதிக குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களோட சில செய்திகளை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். ஏன்னா இன்றைக்கு அந்த இணை வைப்பு மகா பாவம் என்று விளங்கி கொண்டு இஸ்லாத்தை தழுவிய நம்மளுடைய முன்னோர்களுடைய பலவிதமான காரியங்களில் என்ன இன்னும் அந்த இணை வைப்புங்கிற சிறுக்கு என்ற பாவம் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. இவர்கள் அறிந்து செய்கிறார்களா, அறியாமல் செய்கிறார்களா, இது அல்லாஹ்வுக்கே வெளிச்சம். அதை தெளிவுபடுத்த வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது ஒவ்வொருவருக்கும். அந்த காரணத்திற்காக இந்த காணொலியை மீண்டும் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். இணை வைப்புக்கூடியவர்களிடம் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை பற்றி குர்ஆன் ஹதீஸ் ஆதாரங்களின் மூலமாக சில செய்திகள். அல்லாஹ்வின் வேதமான திருமறை குர்ஆன் எல்லாவற்றுக்கும் வழிகாட்டுகிறது. அது போலவே இணை வைப்பவர்களிடம் அப்படிப்பட்ட முஸ்லிம்கள் முஸ்லிம்களாகிய நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதற்கும் தெளிவான ஒரு வழியை நமக்கு காட்டுகிறது. அவைகளை சரியாக புரிந்து கொண்டு அந்த வழியை பின்பற்றக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக இந்த காணொலிக்குள் செல்கிறேன். அதாவது மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடாதோருக்கும் அல்லாஹ் கூறுகிறான், மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடாதோருக்கும் உங்கள் வீடுகளிலிருந்து உங்களை வெளியேற் வெளியேற்றாதோருக்கும் நன்மை செய்வதையும், அதாவது நீங்கள் நன்மை செய்வதையும் அவர்களுக்கு நீதி செலுத்துவதையும் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்யவில்லை. நீதி செலுத்துவோரை அல்லாஹ் விரும்புகிறான் என்று முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதினைந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதாவது மார்க்க விஷயத்தில் உங்களோடு சண்டை சச்சரவுக்கு வராதவர்கள் எடுத்தது நீங்கள் போரிடக்கூடாது, என்ன அவங்கள அவங்களுடைய இருப்பிடங்களிலிருந்து அவங்களுடைய வீடு வாசலிருந்து வெளியேற்றவும் கூடாது. அவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்வதையும் நீதி செலுத்துவதையும் கூட மறுத்துவிடக்கூடாது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். யாருக்கு?
எந்த சித்தாந்தத்தை சேர்ந்தவர்களோ அவர்கள் எப்படிப்பட்ட வழிமுறையில் இருக்கிறார்களோ இருந்தாலும் சரி, அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, நம்முடைய மார்க்க விஷயத்தில் நம்மகிட்ட சண்டை சச்சரவுக்கு வராம இருந்தால், எங்க வழி எங்கள் மார்க்கம் எங்களுக்கு, உங்கள் மார்க்கம் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பொதுப்படையாக இருப்பவர்கள்ட்ட நாம் நீதி செலுத்தும்படியும் நன்மை செய்யும்படியும் அல்லாஹ் குறை சொல்லவில்லை. சரியா? இதை முப்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மேலும் மார்க்க விஷயத்தில் உங்களுடன் போரிடுவோர், உங்கள் இல்லங்களிலிருந்து உங்களை வெளியேற்றியோர், உங்களை வெளியேற்றுவதற்கு உதவி புரிந்தோர் ஆகியோரை நீங்கள் உற்ற நண்பர்களாக ஆக்குவதை தான் அல்லாஹ் உங்களுக்கு தடை செய்திருக்கிறான். அவர்களை நீங்கள் உற்ற நண்பர்களாக்கி கொள்ளாதேரு கொள்ளாதீங்க. அப்படி யார் உற்ற நண்பர்களாக ஆக்கி கொள்கிறார்களோ அவர்கள்தான் அநீதி இழைத்தவர்கள் என்று அறுபதாவது அத்தியாயம் எட்டு ஒன்பது ஆகிய வசனங்கள்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த வசனத்தை, இந்த ரெண்டு வசனத்தையும் தெளிவாக நீங்க சீர்தூக்கி பார்க்கணும். இன்றைய இஸ்லாமிய நாடுகள் என்று சொல்லிக்கொண்டு என்ன இஸ்லாமிய மக்களை வழிநடத்தக்கூடிய ஆட்சியாளர்கள் எப்படிப்பட்ட வழிமுறையை கடைபிடிக்கிறார்கள், அந்த ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய மக்கள் எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்கிறார்கள், எப்படிப்பட்டவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு பல நாடுகளுக்கு எல்லாரும் பயணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறோம் நாம, இல்லையா? சிங்கப்பூர், மலேசியா, வளைகுடாக்கள் என்ன பல நாடுகளுக்கு நம்ம செல்கிறோம். அங்கு உள்ள மக்களை நீங்கள் பாருங்கள், அவர்கள் அந்த அளவுக்கு சீர்கட்டு இருப்பதற்கு, இஸ்லாத்துக்கு மாற்றமான வாழ்க்கையை வாழ வாழ்வதற்கு என்ன காரணம், யார் காரணம் என்பதை நீங்கள் பார்த்துக்கோங்க. அந்த சீர்தூக்கி சிந்தனையை பார்ப்பதோடு அல்லாஹ் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு வசனங்களையும் யோசிச்சு பாருங்க. நாம பின்பற்றக்கூடிய மார்க்கத்தில் நீ பின்பற்றக்கூடாது, பள்ளிவாசல் கட்டக்கூடாது, தொழக்கூடாது, மார்க்கம் எதையெல்லாம் விவாதத்தை என்று நமக்கு சொல்லி இருக்கிறதோ, எதையெல்லாம் நன்மையான காரியம் என்று சொல்லி இருக்கிறதோ அவைகளை நம்மக்கிட்ட பிரச்சனைக்கு வர்றது, செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறது. இருந்தால் உங்களை வெளியேற்றிடுவோம், இந்த நாட்டை விட்டு வெளியே போங்க, இந்த ஊரை விட்டு வெளியே போங்க, இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் பல நாடுகளில் முஸ்லீம்கள் எதிர்கொண்டு இருக்கிறார்கள் இல்லையா? அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்னு கேட்டால், அப்படிப்பட்ட மக்களில் என்ன, நீங்கள் உங்களுடைய உற்ற நண்பர்களாக ஆக்குவதை உங்களுக்கு அல்லாஹ் தடை செய்திருக்கிறான்.
அவர்களை உற்ற நம்பு நண்பர்களாக ஆக்கிக் கொள்கிறாரோ அதுதான் அநீதி, அவர்கள்தான் அநீதி இழைத்தவர்கள் என்று அல்லாஹ் நமக்கு அடையாளம் காட்டுகிறான். ஆக இணை கற்பிப்பவர்களுடன் கொடுக்கல் வாங்கல், வியாபாரம் போன்ற உலக விஷயங்களில் உறவு கொள்வதை இந்த வசனங்கள், இந்த ரெண்டு வசனமே அனுமதிக்குது, தெளிவாக நமக்கு வலியுறுத்துகிறது. நமது பெற்றோர்கள் இணை வைப்பில் இருந்தாலும் அவர்களிடமும் உலக விஷயத்தில் நாம் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்கிறது. பொதுப்படையாக சொல்கிறான் இல்லையா, அதில் நம்ம பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, சரியா, இணை கற்பிப்பவர்களிடம், அதாவது இணை கற்பிப்பவர்களிடமும் மறுமை மார்க்க விஷயத்தில் எந்தவித தொடர்பும் கொள்ள கூடாது என்று ஒரு பட்டியலையே இஸ்லாம் நமக்கு போடுகின்றது. என்னென்ன தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். இணை கற்பிக்க கூடியவர்களிடம், யார் இந்த உலக வாழ்க்கையில் இணை கற்பிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களிடம் மறுமை சம்பந்தமாகவும் மார்க்க விஷயத்தில் எந்த தொடர்பும் கொள்ளக்கூடாது, அவர்களை விட்டு அடியோடு நம்ம விலகிவிட வேண்டும் என்று ஒரு பட்டியலை இஸ்லாம் நமக்கு போட்டு தருகிறது. என்னென்ன பட்டியல்? முதலாவதாக திருமணம் செய்யக்கூடாது. இப்படிப்பட்டவர்களோடு நாம் திருமணம் செய்து அந்த உறவு முறைகளை வைத்துக் கொள்ளக்கூடாது. பொண்ணை எடுக்கிறதா இருந்தாலும் சரி, பொண்ணை கொடுக்கறதா இருந்தாலும் சரி, திருமணம் உறவு பந்த பந்தங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. ரெண்டாவது, பள்ளிவாசல் நிர்வாகம். பள்ளிவாசல் நிர்வாகங்களை அவர்களோடு நம்ம கூட்டோ வைத்துக் கொள்ளக்கூடாது, அவர்களை நிர்வகிக்கும்படி செய்யவும் கூடாது. அடுத்து அவர்களுக்காக, இப்படிப்பட்டவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடாது. என்ன, அவங்களுக்காக பிரார்த்திக்க கூடாது, பாவ மன்னிப்பு தேடக்கூடாது. அடுத்து ஜனாசா தொழுகை நடத்தக்கூடாது. அவர்களுக்காக பிரார்த்தனை செய்து நாம் ஜனாசா தொழுகையில் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடக்கூடாது. இது போன்ற மார்க்க விஷயங்களில் அவர்களுடன் தொடர்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று மார்க்கம் தெளிவாக நமக்கு வலியுறுத்தி கூறுகின்றது. இதற்கான ஆதாரங்களை இப்போது பார்ப்போம். நானா என்னுடைய மனக்கூற்றுப்படி நான் சொல்லலை, அல்லாஹ் ரசூலுடைய ஆதாரத்தின் அடிப்படையில் தான் இந்த விஷயங்களை முன்வைக்கிறேன். அதாவது இணை கற்பிக்கும் பெண்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை அவர்களை நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகள், அல்லாஹ் கூறுகிறான், இணை கற்பும் இணை கற்பிக்கும் பெண்கள் அவர்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை, ஈமான் கொண்டு இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு தன்னை முஸ்லீம் என்று அறிவிக்கும் வரை அவர்களை நீங்கள் திருமணம் செய்யாதீர்கள். இணை கற்பிப்பவள், அப்படிப்பட்ட இணை கற்பிப்பவள், சிறுக்கு வைக்கிறவ எவ்வளவுதான் உங்களை கவர்ந்தாலும், எவ்வளவு மிகப்பெரிய உலக அழகியாக இருந்தாலும் அவளை விட நம்பிக்கை கொண்ட ஒரு அடிமை பெண் உனக்கு சிறந்தவள் என்று அல்லாஹ் அற்புதமான முறையில் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, அடுத்து இணை கற்பிக்கும் ஆண்கள், அது பெண்ணுக்குரியது, இது ஆண் சம்பந்தமானது, எல்லாம் சம்பந்தம் அந்த மார்க்கத்தில் இல்லையா? இணை கற்பிக்கும் ஆண்கள் நம்பிக்கை கொள்ளும் வரை, யார் இணை வைப்பில் இருக்கிறார்களோ, சிற்கில் இருக்கிறார்களோ, பல தெய்வ கொள்கையில் இருக்கிறார்களோ, அவர்கள் அல்லாஹுவை நம்பிக்கை கொள்ளும் வரை, அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு தன்னை முஸ்லீம் என்று அறிவிக்கும் வரை அவர்களுக்கு உங்கள் பெண்களை மனமுடித்து கொடுக்காதீர்கள். இணை கற்பிப்பவன் உங்களை எவ்வளவுதான் கவர்ந்தாலும், எவ்வளவு பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அழகானவனாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய படைபலங்கள் இருந்தாலும் சரி, அவனை விட நம்பிக்கை கொண்ட ஒரு அடிமை சிறந்தவன் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அது மட்டுமல்ல, அவர்கள் நரகத்துக்கு உங்களை அழைக்கிறார்கள். இது போன்று இருக்கக்கூடிய பின்னணியில் உள்ளவங்க, நீங்க எதை பார்த்து ஆசைப்பட்டு அவர்களுக்கு நம்ம திருமணம் முடித்து கொடுக்கலாம் அல்ல திருமணம் செய்து கொள்ளலாம் என்று விரும்புகிறீர்களோ, அப்படிப்பட்டவர்கள் உங்களை நரகத்துக்கு அழைக்கிறார்கள். அல்லாஹ் தனது விருப்பப்படி உங்களை சொர்க்கம் மற்றும் மன்னிப்பிற்கு அழைக்கிறான். படிப்பினை பெறுவதற்காக இறைவன் தனது வசனங்களை மனிதர்களுக்கு தெளிவுபடுத்துகிறான். இப்படி நன்றி கெட்டத்தனமாக, தான் தோன்றித்தனமாக விளங்காமல் இருக்கிறார்களே, அப்படிப்பட்ட மக்கள் படிப்பினை பெறுவதற்காக, பாடம் பெறுவதற்காக, உண்மையை நோக்கி உண்மையான செய்திகளை, சத்தியத்தை விளங்கிக் கொள்வதற்காக தனது வசனங்களை மனிதர்களுக்கு அல்லாஹ் தெளிவுபடுத்துகிறான் என்று ரெண்டாவது அத்தியாயம் இருநூத்தி இருபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, அனைவரும் தெளிவாக நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான். அப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடியவர்கள் எப்படி எந்த நிலையில் இருக்கிறார்கள், அனைத்தையும் சீர்தூக்கி பாருங்கள். மேலும் ஒரு முஸ்லிமான ஆண் இணை வைக்கும் பெண்ணை ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. ஒரு முஸ்லிமான பெண் இணை வைக்கும் ஒரு ஆணை ஒருபோதும் திருமணம் செய்து கொள்ளக்கூடாது என்று இந்த திருமறை வசனம் தெளிவாக நமக்கு கட்டளையிடுகின்றது. இணை கற்பிப்போர் தமது இறை மறுப்புக்கு தாமே சாட்சி கூறிக்கொண்டிருக்கும் நிலையில், எப்படி அவர்கள் இணை வைக்கக்கூடியவர்கள் என்று அவர்கள் காலையில் எந்திரிச்சு தான் ராத்திரி தூங்க போகிற வரலையும் அவர்களுடைய செயல்கள் ஒவ்வொன்றும் நமக்கு காட்டி தருகிறது, சாட்சி கூறுகிறது. இவன் இணை வைப்பவன், இவள் இணை வைப்பவள், இவள் அல்லாவுக்கு இணை வைக்கிறா, சிறுக்கு செய்கிறான், அவ அல்லாவுக்கு சிறுக்கு செய்கிறா அப்படிங்கிறத சாட்சி கூறி கொண்டிருக்கும் நிலையில் அல்லாவின் பள்ளிவாசல்களை நிர்வகிப்பது அவர்களுக்கு தகாது. அப்படிப்பட்ட பொறுப்புகளை அவரிடம் ஒப்ப அவர்களிடம் ஒப்படைக்காதீர்கள். அவர்கள் செய்தவை அழிந்து விட்டன. அவங்க நல்லது என்ற பெயரில் எதை செஞ்சாங்களோ அவைகள் அனைத்தும் அழிந்து விட்டன. அவர்கள் நரகில் நிரந்தரமாக இருப்பார்கள். சொர்க்கம் என்பது அவர்களுக்கு கிடையாது என்று அல்லாஹ் சொல்கிறான். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, அல்லாவையும் இறுதி நாளையும் நம்பி தொழுகையை நிலைநாட்டி ஜக்காத்தும் கொடுத்து அல்லாஹ்வை தவிர எவருக்கும் அஞ்சாமல் இருப்பவரே அல்லாஹ்வின் பள்ளிவாசல்களை, அல்லாஹ்வின் ஆலயத்தை நிர்வாகிக்க வேண்டும். அவர்களே நேர்வழி பெற்றவராக முடியும். அல்லாவையும் இறுதி நாளையும் நம்பி அல்லாவின் பாதையில் போரிடுவதை போல் ஹாஜிகளுக்கு தண்ணீர் வழங்கி மஸ்ஜிதுல் ஹரமை நிர்வாகிப்போரை கருதுகிறீர்களா? அவர்கள் அல்லாவிடம் சமமாக மாட்டார்கள். அநீதி இழைத்த இந்த கூட்டத்துக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான் என்று ஒன்பதாவது அத்தியாயம் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது ஆகிய வசனங்களில் தொடர்ச்சியாக அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அல்லாவின் பள்ளிவாசல்களை யார் நிர்வாகிக்க வேண்டும், யார் நிர்வாகிக்க கூடாது என்ற விவரங்களை என்ன என்ற விவரங்களையும் நிர்வாகிப்பவர்களுக்கு இருக்க வேண்டிய தகுதிகள் என்னென்ன என்பதையும் இந்த வசனங்கள் நமக்கு மிக தெளிவாக தெளிவுபடுத்துகின்றன. இன்று தமிழகத்தில் அதிகமான பள்ளிவாசல்கள் இத்தகைய இணை வைப்பவர்களிடம், இத்தகைய குணம் கொண்ட அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடிய மக்களிடம்தான் சிக்கி தவித்து கொண்டு இருக்கின்றன. இந்த வசனத்தின்படி அவர்கள் அந்த பள்ளிவாசல்களை நிர்வகிக்கும் தகுதியை இழந்து விட்டார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதை நிர்வகிக்கக்கூடிய அந்த நிர்வாகிகளை ஏற்றுக்கொள்ள இருக்கக்கூடிய மக்களுக்கு இவைகளை தெளிவாக எடுத்து சொல்ல வேண்டிய கடமை, பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இணை கற்பிப்பவர்கள் இறந்துவிட்டால் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவதற்கும் அல்லாஹ் தடை விதித்து விட்டான். அதையும் சரியாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இணை கற்பிப்போர் நரகவாசிகள் என்பது தெரிந்த பின்னரும் அவர்கள் நெருங்கிய உறவினர்களானாலும் அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவது நம்பிக்கை கொண்டோருக்கும் இந்த நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் தகாது என்று ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதிமூணாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த வசனத்தின் மொழிபெயர்ப்பை நாம் இங்கு இடம்பெற செய்துள்ளோம். இந்த வசனம் இறங்கிய காரணங்கள், பின்னணி ஆகியவற்றையும் கொஞ்சம் நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்கு காரணம் என்ன?
அந்த காரணமும் பின்னணியும் இதன் கருத்தை நம் உள்ளத்தில் பதிய வைக்க அது மேலதிக துணையாக விளக்கமாக நமக்கு இருக்கும். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய பெரிய தந்தை பெரியத்தா அபு தாலிப் எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அந்த அபு தாலிப் அவர்களுக்கு மரண வேளை நெருங்கிவிட்ட போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அபு தாலிப் அவர்களிடம் சென்று அங்கே அவர் அருகே அந்த அப்படி மரண வேலை சகராத்து காலில் இருக்காரு. அந்த நேரத்தில் சுற்று சொந்த பந்தங்கள் எல்லாம் நிற்கிது. அங்கே அந்த அபுதாலிப் அவர்கள் அருகே அபு ஜஹிலையும் அப்துல்லா பின் அபு உமையா பின் முஹீராவையும் கண்டார்கள். இவங்க ரெண்டு பேரும் கடுமையான இஸ்லாத்தின் எதிரிகள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், என் பெரிய தந்தையே, பெரிய தாவுக்கு சொல்றாங்க, என் பெரிய தந்தையே, லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று சொல்லுங்கள். இந்த ஏகத்துவ உறுதிமொழியான சொல்லை வைத்து நான் உங்களுக்காக அல்லாஹ்விடம் வாதாடுவேன் என்று சொல்கிறார்கள். அப்போது அபு ஜஹலும் அப்துல்லா பின் அபி உமையாவும், அபு தாலிபே, நீங்கள் உங்கள் தந்தை அப்துல் முத்தலிபின் மார்க்கத்தையே வெறுத்து ஒதுக்கப் போகிறீர்களா என்று எகத்தாளமா கேட்கிறாங்க. அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏகத்துவ உறுதிமொழியை கூறும்படி அவர்களை வற்புறுத்தி கொண்டே இருந்தார்கள். சொல்லுங்க, ஒரே ஒருத்தர் சொல்லுங்க, ஒரே ஒருத்தர் சொல்லுங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க? ஆ, அதெல்லாம் செஞ்சிடாத, உன்னுடைய அப்பம்பாட்ட வழியில் தான் நீ போகணும், இந்த ஆள் பயிற்சி கேட்காதுன்னு அவங்களையும் மறுத்து சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்படியே நடந்துகிட்டு இருக்கு. இறுதியில் அபுதாலிப் என்ன பண்றாரு? கடைசியாக அவர்களிடம் பேசியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட கடைசியாக அவங்க ஒரு பதில் சொல்கிறாங்க. யாரு? அபுதாலிப் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் என் தந்தை அப்துல் முத்தலிபின் மார்க்கத்தில் இருக்கிறேன் என்பதாகவே இருந்தது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்னும் உறுதிமொழியை சொல்ல அவர் மறுத்துவிட்டார். அப்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் மீது ஆணையாக, எனக்கு தடை விதிக்கப்படும் வரை உங்களுக்காக நான் பாவ மன்னிப்பு கேட்டுக்கொண்டே இருப்பேன் என்று அந்த இடத்துல சொல்றாங்க. அப்போதுதான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அற்புதமான ஒரு இறை வசனத்தை இறக்குகிறான். என்னது? இணை வைப்போருக்காக பாவ மன்னிப்பு கோர இறை தூதருக்கும் இறை நம்பிக்கையாளர்களுக்கும் உரிமை இல்லை என்ற ஒன்பதாவது அத்தியாயத்தில் இடம்பெற்றிருக்கின்ற நூற்றி பதிமூணாவது வசனத்தை அல்லாஹ் இறக்கி அருளினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கல்ல, அல்லாஹ் எனக்கு தடை விதிக்கிற வரை நான் உங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருப்பேன் அப்படின்னாங்க பாருங்க. உடனே அல்லாஹ் தடையை விதிச்சிட்டான், இறக்கிட்டான் அந்த வசனம். ஒன்பதாவது அத்தியாயம் நூற்றி பதிமூணாவது வசனத்தை படிச்சு பாருங்க. அபுதாலிப் தொடர்பாக நபி அவர்கள் வருந்திய போது, அவர்களுக்காக வருத்தப்பட்ட போது, அல்லாஹ் நீர் விரும்பியோரை உம்மால் நேர்வழியில் செலுத்த முடியாது, மாறாக தான், அதாவது அல்லாஹ் தான் நாடியோரை, தான் நாடியோருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுகிறான் என்ற இருபத்தி எட்டாவது அத்தியாயத்தில் இடம்பெற்றிருக்கின்ற ஐம்பத்தி ஆறாவது வசனத்தை அந்த நேரத்தில் இறக்கி அருளினான் என்ற விவரத்தை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் புகாரில் நாலாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸில் பார்க்கலாம். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இணை வைத்துவிட்டு இறந்து போனவர்களுக்கு, இணை வைப்பிலேயே தொடர்ந்து சிர்க்கு செய்து கொண்டே இருந்து இறந்து போனவர்களுக்கு முஸ்லீம்கள் யாரும், அவர்களுடைய பிள்ளைகளாக இருந்தாலும் சொந்த பந்தங்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் சரி, எந்த உறவு முறையாக இருந்தாலும் சரி, பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்பதை இந்த வசனத்தில், இந்த ஹதீஸில் சந்தேகத்துக்கு இடமின்றி மிக தெளிவாக நமக்கு விளக்கம் வந்துவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தாயாரின் கபரை சந்தித்தார்கள். அப்போது அவர்கள் தாமும் அழுது தம்மை சுற்றி உள்ளவர்களையும் அழ வைத்து விட்டார்கள். என்னுடைய தாய்க்கு பாவ மன்னிப்பு தேட அல்லாவிடம் நான் அனுமதி கேட்டேன், அந்த அல்லாஹ் எனக்கு அனுமதி தர மறுத்துவிட்டான். எனது தாயின் கபரை சந்திப்பதற்கு நான் அனுமதி கேட்டேன், அதற்கு எனக்கு அனுமதி அளிக்கப்பட்டது. ஏனென்றால் அது மரணத்தை நினைவூட்டுகிறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதை நீங்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தியை நீங்கள் முஸ்லீம் என்ற நூலில் ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸில் பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தாய் ஆமினா அம்மாவுக்கு என்ன சந்திக்கிறதுக்கு அனுமதி கேட்டாங்க. அந்த கபூரில் அவங்க மத மதினால இருந்தாங்க, இறந்து போனாங்க. இவங்களுக்கு தெரியாதுல்ல, கேள்விப்பட்டு அவங்களுடைய கபரை பார்த்து சந்திக்கிறதுக்கு அல்லாஹ் அனுமதிச்சான். போ. ஏன் அனுமதிச்சான்? அது அது மரணத்தை உனக்கு நினைவூட்டும், அதுக்காக தான். நம்ம பள்ளிவாசலில் அடக்கம் பண்ணுறோமே கபர்வாளிகளை, அங்கே போய் அவர்களுக்காக பிரார்த்திப்பதற்கு நமக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கு. எதுக்கு? அங்கே நீ போனால் எப்படியெல்லாம் வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம ஊர்க்காரங்களுக்கு தெரியுமில்ல, யார் யார் எப்படி வாழ்ந்தார், எப்படி பண்ணப்பட்ட ஒரு பதவிகள் இப்படிலாம் இருந்துச்சுன்னு சொல்லி, அவரே இப்போ மண்ணோடு மண்ணாக போயிட்டாரே, நம்ம நிலை என்ன அப்படின்னு நம்மளை ஒழுங்காக வாழ்வதற்கு இந்த மரணம் நமக்கு ஒரு அறிவுரை தரும். அதை உணர்ந்து கொள்வதற்காக தான் போன்னு சொல்லப்பட்டிருக்கு. சரியா? அதனால் பாவ மன்னிப்பு கேட்பதற்கு நான் அனுமதி கேட்டேன், அதற்கு எனக்கு அனுமதி தரப்படலை. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அவங்க நபியாக ஆவதற்கு முன்னாலேயே அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்க அவங்களுக்கு முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தாங்களோ அந்த நிலையில் தான் அவங்க மூத்தா போயிட்டாங்க இல்லையா? அதனால் இவைகளை சரியாக நீங்கள் புரிந்து கொள்ளணும். அடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அவர்களது தாயாருக்காக பாவ மன்னிப்பு கோருவதற்கு அனுமதி கிடையாது என்று அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லிவிட்ட பிறகு சிறுக்கு என்ற இணை வைக்கும் மகா பாவத்தை செய்துவிட்டு இறந்து போன தன்னுடைய தாய் தந்தைக்காக, அண்ணன் தம்பிக்காக, மாமா மச்சாக, உற்ற உற்றார் உறவினர்களுக்காக எந்த ஒரு முஸ்லீமும் பாவ மன்னிப்பு கேட்க அனுமதி இல்லை என்பதை தெளிவாக விளந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து ஜனாசா தொழுகை. இணை வைப்பில் இறந்து போனவர்களுக்கு நாம் பாவ மன்னிப்பு தேட முடியாது என்றாகி விடுகின்றது. முடிவா அல்லாஹ் சொல்லிட்டான். ஒரு முஸ்லீம் இறந்தவுடன் நாம் தொழுகின்ற அந்த ஜனாசா தொழுகை தான் நாம் அவருக்காக செய்யக்கூடிய தலையாய பாவ மன்னிப்பு பிரார்த்தனை. எனவே ஜனாசா தொழுகை என்ற இந்த பாவ மன்னிப்பு பிரார்த்தனையை முஸ்ரிக்குக்காக, அதாவது யார் இணை வைத்து விட்டு இணை வைப்பிலேயே இறந்து விட்டார்களோ அவர்களுக்கு நாம் இந்த பிரார்த்தனை ஜனாசா தொழுகை என்ற அந்த தொழுகையை செய்ய முடியாது. இன்றைக்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய ஊர்களில் நடக்கக்கூடிய கூத்துக்களை பாருங்கள் இல்லையா? அவர்கள் எப்படி வாழ்கிறார்கள் சுன்னத்து ஜமாத் என்ற போர்வையில். இப்போ எல்லா ஊர்கள்லையும் அந்த பள்ளிவாசல்களில் மொய்தீனுங்கிற ஆண்டவருங்கிறன்னு சொல்லி அந்த பேரில் இயங்கக்கூடிய பள்ளிவாசல்களை எல்லாம் தங்களுடைய கைக்குள்ளே வச்சுக்கிட்டு அதுக்கு ஆலிமுகளாக இருக்கக்கூடிய அயோக்கியர்கள் என்ன தமிழ்நாடு உலமா சபைன்னு ஒரு ப பேரை வச்சுக்கிட்டு அவர்களுடைய அந்த கட்டமைப்புக்கு எதுக்கு பாதுகாத்து வச்சுருக்காங்க இதை? ஏன் தௌஹீதுவாதிகள் வந்து நம்மளை முறியடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு கூட்டமைப்பை ஏற்படுத்தி அநியாயமாக மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்களே, என்ன அவர்களை தங்களுடைய மார்க்க அறிஞர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்தந்த ஊர் மக்கள் சிந்திக்க வேண்டாமா? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க? இப்போ நடக்கிற இந்த அது நபிகளாருக்கு மீ மீலாது விழாவான் இல்லையா? எங்கெங்கே உள்ள ஒரு பயலையோ அருகதையற்றவனெல்லாம் ஒவ்வொரு தலைப்பை கொடுத்து இவர் இந்த தலைப்பில் பேசுவார் அப்படின்னு சொல்லி எவ்வளவு மக்கள் பணத்தை வசூல் செய்து அநியாயமாக தின்று கொண்டு மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், கொஞ்சம் கூட அல்லாஹ்வுடைய பயம் இல்லாமல் என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரியில தெளிவாக நீங்கள் சிந்தித்து சீர்தூக்கி பாருங்கள். என்ன நிலைக்கு நாம் ஆளாவோம் ஆளாவோம் என்பதை பற்றி கொஞ்சம் அஞ்சு கொள்ளுங்க. எனவே ஜனாசா தொழுகை என்ற இந்த பாவ மன்னிப்பு பிரார்த்தனையை முஸ்ரிக்குக்காக, அதாவது இணை வைத்துவிட்டு இறந்தவருக்காக நாம் செய்ய முடியாது, நமக்கு அனுமதி கிடையாது. இதுக்கு மேலும் சில வசனங்களை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அவைகளையும் தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். உங்களை விட்டும் அல்லாஹ் என்று எதனை வணங்குகிறீர்களோ